Hi from KGS TEX Ilampillai. Back to back வந்து தீபாவளிக்காக புது புது கலெக்ஷன் கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு லினன் காட்டன் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கஸ்டமருக்காக 500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலரில் யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இது ஒரு செலிபிரிட்டி வேர் சாரீ. இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு சிங்கிள் சாரீ வேணும்னாலும் கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. ஒரு சேரீ வேணும்னாலும் ஹோல்சேல் ப்ரைஸுக்கே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சேரீயோட ஓப்பன் வியூ காட்டுறேன், இப்போ வாங்க.
இதில்.
சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ சேரீயோட முந்தி டிசைன், சேரீயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துருங்க சேரீலேயே. இது சேரீயோட முந்தி டிசைன், கிராண்டாக உங்களுக்கு இந்த முந்தி டிசைன் வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். இது சேரீயோட ப்ளவுஸுங்க. சேரீயோட ப்ளவுஸ் டிசைன் இது. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். சேரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். செலிப்ரிட்டி வேர் சேரீங்கிறதுனால சிங்கிள் கலரில் ரெடி பண்ணியிருக்கோம். 100 saree ready stock available இருக்குது. ஒரு சேரீ வேணும்னாலும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. யூனிஃபார்ம் செட் சாரீஸும் எடுத்துக்கலாம். சிங்கிள் கலர் தான் இது. பாருங்கள், மாடல் பிக்சர்ஸில் இருக்கிற மாதிரியே வந்துட்டு உங்களுக்கு சேரீயோட டிசைன்ஸ் வந்துடும். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு சேரீயுமே வந்து உற்பத்தி விலைக்கே வந்துட்டு உங்கள் வீடு தேடி நீங்கள் வரும், நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.